திண்டிவனம் ராஜாங்குளக்கரையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியின் எண்பத்தி ஓராம் ஆண்டு லட்சதீப பெருவிழாவில் பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் ராஜயோக தியான நிலையில் சார்பாக ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது.
சிவம் சத்தியம் சிவம் சுந்தரம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய உண்மையான உயர்ந்த தந்தை பரம்பிதா பரமாத்மா சிவா என்று சொல்லுவோம். அந்த சிவனுடைய உண்மையான மகிமை அவர் ஞான கடல், சாந்தி கடல்.
சின்ன காஞ்சிபுரம் கோகுலம் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த மகாபாரத பெருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அனுதினமும் மகாபாரத சொற்பொழிவு காவிய கவிஞன் கே வி பால்ராஜன் அவர்களாலும் உடன் இசைமணி கே தங்கவேல் அவர்கள் கவி வாசித்தலுடன் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பனிரெண்டாம் நாள் அரக்கு மாளிகையில் ஐவர் பிழைத்தல் என்கிற தலைப்பில் சொற்பொழிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் நிறைவில் அரக்கு மாளிகை தீயிட்டு கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழா உபயத்தினை விஸ்வகர்மா சமுதாயத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து வரும் முப்பதாம் தேதி வரை விழா தொடர்ந்து நடைபெறும் எனவும் இருபத்தி ஒன்பதாம் தேதி துரியன் படுகளம் மற்றும் மாலை தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது என ஆலய நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழா ஏற்பாடுகளை ஆலய விழா குழுவினர் மற்றும் நிர்வாகிகள் இணைந்து சிறப்பாக செய்து வருகின்றனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தர்மபுரத்தில் பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சைவ ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. இந்த ஆதீனத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்து குரு முதல்வர் குருஞான சம்பந்தர் ஸ்தாபனம் செய்தார். அவர் வசித்த வீட்டில் வரும் வெள்ளிக்கிழமை அன்று அவரது பஞ்சலோக திருவுருவ சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இதற்காக பஞ்சலோக சிலையுடன் தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஞான ரதத்தில் இன்று காலை யாத்திரையாக புறப்பட்டார். முன்னதாக மடத்தில் உள்ள ஆலயங்களில் சுவாமி தரிசனம் செய்த பின்பு சொக்கநாத பெருமானுடன் குரு முதல்வரின் பஞ்சலோக திருவுருவ சிலையுடன் புறப்பட்டார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன் தனது மகள் பிரதக்ஷிணாவுடன் மடாதிபதியிடம் ஆசி பெற்றார். மேலும் விநாயகர், முருகர், சிவபுராணம் ஆகியவற்றிலிருந்து பக்தி பாடல்களை உருக்கத்துடன் பாடினார். ஏராளமான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
அபய கரம் கிடைக்குமா குருநாத சரண நான் வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாய் அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உனை சரணடைந்தேன் கந்தையா.
ஆண்டிப்பட்டி அருகே சித்தார்பட்டியில் மிகவும் பழமை வாய்ந்த முத்தாலம்மன் பகவதியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் வருடந்தோறும் திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த நிலையில் இந்த வருடத்தின் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக மஞ்சநாயக்கன்பட்டி கிராமத்திலிருந்து சித்தார்பட்டி ஊர் பெரியதனம் சுவாமி வீட்டிற்கு பகவதி அம்மன் அழைத்து வரும் நிகழ்ச்சி வான வேடிக்கையுடனும் தேவராட்டத்துடனும் நடைபெற்றது. தொடர்ந்து ஊர் பெரியதனம் வீட்டிலிருந்து முத்தாலம்மன் பகவதி அம்மன் சன்னதிக்கு பகவதி அம்மன் பக்தி பாடல்கள் ஒலிக்க தேவராட்டத்துடன் வான வேடிக்கையுடன் சிறப்பான முறையில் அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பகவதி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. இந்த சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பூ சித்தேரி பகுதியில் ஸ்ரீ சித்ரா தேவி முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசம் இரண்டு கால யாகசாலையில் வைக்கப்பட்டு பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கடங்கள் புறப்பாடாகி ஆலயத்தை சுற்றி வலம் வந்து புனித நீர் கலசம் கோவில் கோபுரத்தின் மீது கொண்டு செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பொதுமக்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு கோவில் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தில் உள்ள அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ ஆதி விநாயகர் ஆலயத்தின் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு லட்சதீப பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. லட்சதீப விழாவில் காலை பால்குட ஊர்வலம், அதனைத் தொடர்ந்து ஆதி விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புது குளக்கரையிலிருந்து சக்தி கரகம் எடுத்து வரும் நிகழ்வு நடைபெற்று தொடர்ந்து ஆதி விநாயகர் பெருமானுக்கு செந்தூர் காப்பு அலங்காரமும் மற்றும் மாபெரும் அன்னதானம் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மாலை கன்னிக்குற்றிலிருந்து தீக்கலையம் எடுத்து வந்து மாலை ஆறு மணி பெருநகர சென்னை மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் திமுக சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் நேச் சிற்றரசு அவர்கள் கலந்து கொண்டு மாபெரும் லட்சதீப விழாவை தொடங்கி வைத்தார். பக்தகோடி பெருமக்கள் பக்தி பரவசத்துடன் திருவிழாவில் கலந்து கொண்டு லட்ச தீபத்தை ஏற்றி தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்துவார்கள். இரவு சுயம்பு ஸ்ரீ ஆதி விநாயகர் பெருமான் இந்திர விமானத்தில் வான வேடிக்கையுடன் மேளதாளங்கள் முழங்க கரகாட்டத்துடன் சுவாமி வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.